Navaratri Thiruvizha நாளும் ஒரு அம்மனை தரிசனம் செய்து அந்நாளுக்கான சிறப்பினை கேட்டு தெரிந்து கொள்வதோடு விதவிதமான கொலுக்களையும் கண்டு மகிழலாம். அந்த வகையில் நிகழ்ச்சியின் முதல் பகுதியாக வருவது Arul Tarum Amman. இன்றைய Arul Tarum Amman பகுதியில் சென்னை எழும்பூரில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ கடும்பாடி சின்னம்மனை தரிசனம் செய்து விட்டு வரலாம் வாங்க.
எட்டு திசை மனம் பரவ இடும் நீர் உயர் மருந்து. எட்டு திசை மனம் பரவ இடும் நீர் உயர் மருந்து. பட்டினியால் நோன்பிருந்து பயன் வழங்கும் தவக்கொழுந்து, பயன் வழங்கும் தவக்கொழுந்து. தாய் வீடு சமயபுரம், தன்னருள் சேர் கண்ணபுரம். பகையடக்க வரும் நீலி பண்பு மிகும் அலைச்செல்வி, பகையடக்க வரும் நீலி.
ஸ்ரீ கடும்பாடி சின்னம்மன் ஆலயம். இது 75 வருஷமாக எங்கள் அப்பா இருந்தார். அன்று முதல் இந்த கோவிலை பராமரித்து வருகிறேன். இந்த கோவில் ஆரம்பத்தில் மகாபலிபுரத்தில் செய்யப்பட்டுள்ளது. அதன் ஞாபகமாக இந்த கோயிலை நாங்கள் நிர்வாகம் பண்ணி வருகிறோம்.
வணக்கம், என் பேர் கமலி துர்கா. இந்த கோவில் வந்துன்னா எழும்பூர் ஸ்ரீ கடும்பாடி சின்னம்மன் ஆலயம் இந்த கோவில் பேர். இங்கே வந்து 1958 வந்து எங்கள் தாத்தாவோட கனவுல வந்திருக்கு. இது மாதிரி வந்து எங்கள் தாத்தா இங்கே பட்டறை வச்சுருந்தாங்க. அந்த பட்டறையில் இங்கே தான் படுத்துட்டு இருப்பாங்க அவங்க. அப்போ வந்து கனவுல வந்து சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி எனக்கு வந்து இங்கே வந்து இடம் அமைச்சு தரணும் அப்படின்னு சொல்லி. அதனால் அங்கே தாத்தா மகாபலிபுரம் போய் அங்கே வந்து மகாபலிபுரத்தில் வந்து சின்ன கடும்பாடி அம்மன் கோயிலுன்னு இருக்குது. அங்கே வந்து வந்து அந்த சிலை அங்கே செஞ்சுட்டு வந்து 48 நாள் வந்து ஒரு ஐயர் வீட்டில் வந்து கிணத்துல வச்சுருந்தாங்க. அப்புறமா பூஜைலாம் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சாங்க. அதுலேருந்து இங்கே பராமரிச்சுன்னு இருக்கிறோம். 4 தலைமுறையாக இந்த கோவில் இருக்குது. எங்கள் தாத்தா, எங்கள் அப்பா, அண்ணா, அண்ணன் பசங்க 4 தலைமுறையாக நடந்தது. கோயிலோட சிறப்பு என்னென்னா, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை இருக்கும். அந்த மாதிரி கோயிலில் வந்தோட சிறப்பு.
எல்லா ஊர்லேருந்துமே வருவாங்க. ஆந்திரா, கர்நாடகா அந்த பக்கத்துல இருந்தாலும் வருவாங்க.
என்னுடைய நேம் வந்து சுப்பிரமணியம் ஐயா. நான் வந்து என்னுடைய நேட்டிவ் பிளே வந்து அனந்தமங்கலம். நான் இங்கே வந்து ஒரு 20 வருஷமாக அங்கே அந்த கோயிலில் தங்கியிருக்கேன். ஒரு 10 ஆண்டுக்கு முன்னாடி நானே ஒரு 2 வருஷம் நான் அபிஷேகம் பண்ணியிருக்கேன். அவர் அப்போ வந்து வேலைக்கு போயிடுவார். இதில் வந்து இதோட செல்வாக்கு என்னன்னாக்கா, நோய் உள்ளவங்க வந்து வேண்டியதை பண்ணால் நோய் சரியாகும், குழந்தை உள்ளவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. அதே போல் வேலை வாய்ப்புகள் இங்கே கிடைக்கும் வேண்டுதல் பண்ணால். என்ன ஒவ்வொரு வருடமும் ஆடி மாதம் 4வது வாரம் அம்மனுக்கு சிறுபிஷம் பண்ணி அதை அபிஷேகம் பண்ணி வெள்ளிக்கிழமை காப்பு கட்டுதல், சனிக்கிழமை ஊர்வலம், ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி அம்மனுக்கு சாகை வார்த்து அன்றைக்கி நைட்டு ஊர்வலம், ஏதோ முடிந்த அளவுக்கு அது கச்சேரியோ நாடகமோ அதெல்லாம் செய்வோம். சுமார் 85 ஆண்டுகளாவது ஐயா அந்த கோயில் ஆரம்பிச்சு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அந்த மரம் வந்து இந்த போதி மரம் வந்து அப்போதுலேருந்து இருக்குது. அந்த கோயில் உருவாத முந்தைய.
தாய் வீடு சமயபுரம், தன்னருள் சேர் கண்ணபுரம். தாய் வீடு சமயபுரம், தன்னருள் சேர் கண்ணபுரம். கோவிலென்றும் கோட்டை என்றும் கோலம் தரும் காளிபுரம், கோலம் தரும் காளிபுரம். தாய் வீடு சமயபுரம், தன்னருள் சேர் கண்ணபுரம். காப்பதற்கே அமைந்த இடம், கை தொழுவார் திரளும் இடம். காப்பதற்கே அமைந்த இடம், கை தொழுவார் திரளும் இடம். வேப்பிலையால் வேலி கட்டி வினைகளெல்லாம் தீர்க்கும் இடம், வினைகளெல்லாம் தீர்க்கும் இடம். தாய் வீடு சமயபுரம், தன்னருள் சேர் கண்ணபுரம். எட்டு திசை மணம் பரவ இடும் நீர் உயர் மருந்து. எட்டு திசை மணம் பரவ இடும் நீர் உயர் மருந்து. பட்டினியால் நோன்பிருந்து பயன் வழங்கும் தவக்கொழுந்து, பயன் வழங்கும் தவக்கொழுந்து. தாய் வீடு சமயபுரம், தன்னருள் சேர் கண்ணபுரம்.
பகையடக்க வரும் நீலி பண்பு மிகும் அலைச்செல்வி, பகையடக்க வரும் நீலி பண்பு மிகும் அலைச்செல்வி, பகையறிந்த உயிர்களுக்கு வழிகாட்டும் மகமாயி, வழிகாட்டும் மகமாயி. தாய் வீடு சமயபுரம் தன்னருள் சேர் கண்ணபுரம், கோவில் என்றும் கோட்டை என்றும் கோலம் தரும் காளிபுரம், கோலம் தரும் காளிபுரம். தாய் வீடு சமயபுரம் தன்னருள் சேர் கண்ணபுரம், தாய் வீடு சமயபுரம் தன்னருள் சேர் கண்ணபுரம்.